ஒட்டகம்ங்கிறது இருக்குது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உள்ளிட்ட பல பெருமக்கள் ஒட்டகம் நல்லதுன்னு எழுதுறாங்க. ஒட்டகக்கறியை பொறுத்தவரையில அது நல்லது என்பதை பெருமக்கள் சொல்கிறார். அது மாதிரி ஆடுங்கிறது இருக்குதே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய 10 ஆண்டு கால உதுஹியாவிலையும் கூட ஆட்டதான் கொடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி சுவனத்திலிருந்து அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அறுப்பதற்காக வரப்பட்ட அதுவும் கூட ஆடுதான் வந்துச்சு. அதுலயும் இந்த காபில் ஹாபில் ரெண்டு பேரும் அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுத்தாங்கன்னு குர்ஆன்ல என்று ஓதப்பட்ட சூறால கூட வந்துச்சு. மாயிதாவுல குர்பானி கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே என்ன செய்தாங்க, ஆட்டை கொடுக்கும் பொழுது காபிலுடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான, ஹாபிலுடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான அடையாளமா அது உயர்த்தப்பட்டு விட்டது. இன்னொரு ஆள்கிட்ட அது கபூல் செய்யப்படல, கபூல் செய்யப்படலைன்னா உயர்த்தப்படாது. ஹாபிலுடைய அந்த ஆடு உயர்த்தப்பட்டதே, அந்த ஆடுதான் திரும்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உதுஹியாவுக்காக கொடுக்கப்பட்டது. ஏன்னா அங்க வந்து சொர்க்கத்துல வயசெல்லாம் ஒண்ணு ஏறாது, உள்ள போயாச்சுன்னா போனதுதான். எந்த வயசுல இருக்கிறோமோ அந்த வயசுதான். எல்லாரும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வயசுலதான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 33 வயசை ஒட்டி தான் அங்க இருப்பாங்க அப்படின்னு வருது இல்லையா? அங்க வந்து வயது ஏறாது, அந்த இளமை நீடித்துக் கொண்டே இருக்கும் என்று வருகிறது. அதனால அந்த ஆடு செல்லாத கொடுத்தாங்கிறதுனால அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய இந்த உம்மத்தினுடைய தந்தை அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானிலிருந்து மலக்குகள் தன்னுடைய இல்லத்துக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க என்று அவர்கள் சொன்ன பொழுது அந்த நேரத்திலே ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சமீன் ஃபகர்ரபஹு இலைஹிம் ஃபகால அலா தாக்குலூன். அவங்க என்ன செய்தாங்கன்னா போய் உடனே ஒரு மாட்டை அறுத்து நல்லா பொரிச்சு அந்த கறியை தான் வச்சாங்கன்னு வருது, குர்ஆன்ல இருக்குது. அதனால விருந்தாளிகளுக்காக அவங்க சொன்னாங்க, நாங்க எங்களுக்கு எதையுமே சாப்பிடுறது இல்லை, நாங்க சாப்பிடுற ஆட்கள் இல்லை, எங்களுடைய வந்து ஹயாத்துஹும் பிதிக்ரி வ தஸ்பீ, எங்களுடைய ஹயாத்தே திக்ர் தஸ்பீ தான் எங்களுடைய ஹயாத், எங்களுடைய உணவே அதுதான், நாங்க சாப்பிடுற ஆட்கள் இல்லைன்னு சொல்லி அதனால அவங்க சாப்பிடலையே தவிர, இல்லைன்னா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை வீட்டுல பயன்படுத்தினாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் என்பதற்காக ஆக உயர்ந்த உணவுன்னு சொல்லி அவங்க அறுத்து வச்சாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதாவது அது அனுமதி சாப்பிடக்கூடாது அப்படி இப்படிலாம் இது பண்றாங்களே, அல்லாஹ் கேட்கிறான் ஒரு இடத்துல, இன் குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லத்தி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். இந்த உலகத்துல எவன்ட ஹராமாக்க முடியும்னு அல்லாஹ் கேட்கிறான். குல் நாயகமே கேளுங்கள், மர் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லத்தி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். அல்லாஹ் அனுமதித்த இந்த அலங்காரங்களை, இந்த ஹலாலானவைகளை தடை செய்வதற்கு யாருக்கு அதிகாரம் அல்லாஹ் கேட்கிறான். அதனால சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லை. உலகத்துல இப்படி ஒரு உணவு சாப்பிடக்கூடாதுன்னு தடை செய்யற நாடு துன்யால வேற எந்த நாடும் இல்லை, துன்யால வேற எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு நிலையும் இல்லைங்கிறதையும் கவனத்துல வைக்கணும். அதனால அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் தான் என்பதிலே எதிலையும் சுத்தம் இன்னும் சுத்தமா சொல்றதா இருந்தா துத்தநாதம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? துத்தநாதம்னு சொல்லிட்டு மனிதன் அந்த துத்தநாதம் அப்படிங்கிறது இருக்குது, மனித ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமான தேவை. அந்த மிக முக்கியமான தேவையான அந்த துத்தநாதம் என்பது மாமிச உணவில் தான் கிடைக்கிறது. மாமிச உணவுல தான் அது இருக்குது என்பதை நமக்கு எழுதுகிறார். அது மாதிரி ஆட்டை பத்தி நம்முடைய சாதாரணமான ஜனங்களும் சொல்லுவாங்க, ஆட்டுல எந்த பகுதியை சாப்பிட்டோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆட்டுல எந்த பகுதியை சாப்பிடுறோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க. அதனால அது உயர்ந்தானவர். அது மாதிரி உலக அளவில் அமெரிக்காவாகட்டும், ஐரோப்பாகட்டும், அது மாதிரி பிரேசில் ஆகட்டும், சைனாவாகட்டும், ஜப்பான் ஆகட்டும், குளிர் பிரதேசங்களான நாடாகட்டும், அங்கெல்லாம் ஆட்டுக்கறிங்கிறது மிக முக்கியமான ஒரு உணவு, மிக முக்கியமான ஒரு உணவு. இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளிலே கூட மாட்டிறைச்சியை அறுத்து அவங்க படைத்ததாக, அவர்கள் உணவளித்ததாக அதெல்லாம் இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால செய்யறதுங்கிறது ஏதோ ஒரு குரோதத்துல மத துவேஷத்துல சொல்றாங்களே அல்லாது இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய அடிப்படைகள்ல கூட அப்படி இல்லைங்கிறத கவனத்துல வைக்கணும். கயிறு எதுவாக இருந்தாலும் எது சாப்பிட்டாலும் கூட அளவோட சாப்பிடணுங்கிறது மார்க்கம் சொல்லுது. எதுவா இருந்தாலும் சரி, எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, அது அளவோடு இருக்கணுங்கிறத மார்க்க ரொம்ப வலியுறுத்துகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு அது அடிப்படை. ரமலான்ல கூட செலவும் அது மாதிரி உணவும் கூடுதே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல. ரமலான்ல கூட செலவும் கூடுது, அது மாதிரி உணவும் கூடுது, நேரம் வித்தியாசமா இருக்குது. ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்னதா இருந்தாலும் சரி, ஒரு அளவோடு சாப்பிடக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்குது. ஆரோக்கியத்துக்கு அது அடிப்படை. மனிதனுடைய உடலிலே சோம்பேறித்தனத்தை தந்து இபாதத்திலே ஈடுபாடு இல்லாமல் ஆக்கி அதனுடைய சுவையை குன்று செய்வதிலே ஒரு அதிகப்படியான உணவுங்கிறது மிகப்பெரிய உடலுக்கு ஆரோக்கியம், உடலுக்கு வந்து ஒரு பெரிய கேடு. உலகத்துல பட்டி கிடந்த ஊத்தானவங்களை விட போனவங்க தான் நிறையன்னு சொல்றாங்க. அதனால அதிக அளவுக்கு அதிகமான உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கௌகிஸ்ங்கிற ஒரு மன்னர் சல்லாசல் அவர்களுக்கு நிறைய பரிசுகளை அனுப்பிச்சு வச்சார். அதுல ஒரு மருத்துவரை அனுப்பிச்சு வச்சார். அந்த மருத்துவர் மதீனா முனவரால ஒரு மாச காலம் தங்கி இருந்தார். யாரும் அவற்றை காமிக்கிற மாதிரி ஆள் ஒத்துருமை இல்லை, நல்ல கெட்டிக்கார டாக்டர். ஆனா யாரும் போய் காமிக்கிறதுக்கு ஆட்கள் ஒத்துருமை இல்லை. நான் ஒரு மாசமா இருக்கிற யாரும் வந்து என்ன செய்யல, ஒரு நோயாளி ஒரு பேஷண்டே வர காணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு பிறகு சல்லாசவனத்திலிருந்து விளக்கு கேட்கிறாரு. சல்லாஹன்னு சொன்னாங்க, பசிச்சாதான் சாப்பிடுவாங்க இவங்க, சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடுவாங்க, அதனால நோய்க்குண்டான வேலைங்கிறது இல்லைங்கிறத சொல்லி காமிச்சாங்கிறத நாம பார்க்கிறோம். அதனால அருமையானவர்களே, உணவை பொறுத்தவரையிலே ஹலாலான உணவில் தனி கவனம் செலுத்த வேண்டும். ஹராமான உணவை விட்டு தற்காத்துக் கொள்ள வேண்டும். சாப்பிடப்படக்கூடிய அந்த உணவும் கூட அளவோடும் நிதானத்தோடும் இருந்தது என்று சொன்னால் உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளத்தினுடைய நூறாணியத்துக்கும் அது காரணமாக இருக்கு.